விடிகாலம்புற எந்திரிக்கிறதுல இருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் எனக்கு எல்லாமே யாரோ உதவி செஞ்சுட்டே இருக்காங்க. நானே எல்லாத்தையும் செய்யல. எந்திரிக்கிறதுல இருந்து எத்தனையோ பேர் உதவி இருக்காங்க. எத்தனை பேர் உதவிட உருவானேன் நான். அலாரம் அடிக்குது, யாரோ கண்டுபிடிச்ச அலாரம். யாரோ ஒருத்தன் மழையிலையும் பனியிலையும் பால் கொண்டு வந்து தரான். உடம்பு சரியில்லைன்னாலும் இன்னும் கொஞ்சம் தூங்கணும்னா கூட பரவாயில்ல, பையனுக்கு வேணும் பொண்ணுக்கு வேணுங்கிறதால எந்திரிச்சு பால் காய்ச்சறாங்க வீட்டுல யாரோ ஒருத்தவங்க. என் வீடு வீடா இருக்கிறதுக்கு யாரோ ஒருத்தவங்க வந்து வேலை செய்யறாங்க. இறைவா thank you, thank you so much. நானு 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 நிக்கிறேன். நான் trainer, fitness consultant, science teacher, government employee, தலைவன், சோசியல் ஆக்டிவிஸ்ட், பிசினஸ் மேன். இறைவா இதெல்லாம் நீ கொடுத்தது. இறைவா என்னுடைய உடம்புக்குள்ள இருக்கிற ஒரே ஒரு உறுப்பை கூட என்னால இயக்க முடியாது. ஒரே ஒரு உறுப்பை கூட என்னால இயக்க முடியாது. உள்ள இருக்க கல்லீரல் என்னால ஸ்டாப் பண்ண முடியாது, இயக்க முடியாது. என் வயிற்றினுடைய செரிமானத்தை என்னால ஸ்டாப் பண்ண முடியாது. என் இதயத்தை என்னால இயக்க முடியாது. என் நுரையீரல் என்னால நிறுத்த முடியாது. என் உடம்புல ஒரே ஒரு முடி கூட என்னால முளைக்க வைக்க முடியாது. இறைவா நான் ஒண்ணுமே இல்லை உன் முன்னாடி, நீ மிகப்பெரியவன். உன்னுடைய கருணையால நான் இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கேன். Thank you, thank you so much for giving me beautiful life. அட்டகாசமான ஒரு வாழ்க்கை நான் வாழறேன். ஒன்னு ரெண்டு விஷயங்கள் சரியில்லை, ஆனா போராடி ஜெயிச்சிருவேன், ஜெயிச்சிருவேன், ஜெயிச்சிருவேன். அது எல்லாமே நீ எனக்கு கொடுக்குற டெஸ்ட், ஆக்கம், என்ன ரெடி பண்ற எதுக்கும். இறைவா thank you. என்ன அவ்வளவு பிடிக்குமா உனக்கு? அள்ளி கொடுத்துருக்கிய எனக்கு. நீ எனக்கு கொடுத்ததுக்கெல்லாம் நன்றி சொன்னாலே என் வாழ்க்கை முடிஞ்சிடும். அவ்வளவு கொடுத்துருக்க எனக்கு. எனக்கு ஏதாவது வழி இன்னும் பேசுறதுக்கு அட்லீஸ்ட் ஒரு உறவாவது இருக்கு எனக்கு. நான் தண்ணி இல்லை இந்த உலகத்துல. அடுத்த ஆறு மாசத்துக்கு ட்ரெஸ்ஸே வாங்கலன்னா கூட எனக்கு போட்டுக்கிறதுக்கு துணிமணி இருக்கு. பிரச்சனைகள் இருக்கு எனக்கு, ஆனா ஹேண்டில் பண்றதுக்கு சொல்யூஷன் இருக்கு. யாரோ இருக்காங்க, சொந்தக்காரங்க, பரமன் இருக்கான், மலர்ச்சி இருக்கு, வளர்ச்சி மேகசின் இருக்கு. இறைவா thank you, thank you so much. நீ என்னை கைவிடல, அந்த எப்பயும் கைவிட மாட்டேன். எங்கேயும் எப்போதும் என் குலம் காப்பவனே. நான் வர்றதுக்கு முன்னாடி, நான் போனதுக்கு அப்புறமா நீ தான் காக்குற. இறைவா thank you. உன்னை புகழலான்னு பாக்குறேன், இந்த வார்த்தைகள் நீ கொடுத்தது. உனக்கு நல்ல பூ கட்டி அர்ச்சனை பண்ணணும்னு பாக்குறேன், அந்த பூ உன்னோடது.
பழங்களை பறிச்சு உனக்கு அர்ப்பணிக்கணும்னு நினைக்கிறேன். அந்த பழமே உன்னுது, உன் மரத்துல இருந்து நான் பறிச்சு கொடுக்குறேன். யாருடைய பழத்தை பறிச்சு யாருக்கு நான் கொடுக்கறது? இறைவா, இறைவா, I am helpless. I don't know what to do. Everything is yours. This body you gave, this life you gave. இந்த உயிர் நீ கொடுத்தது, நான் எங்கிருந்து வந்தேன்னு தெரியாது. Thank you so much. I am helpless. உனக்கு என்னால எதையுமே கொடுக்க முடியாது, கொடுக்க முடியாது. நன்றியோட கையை எடுத்து கும்பிட முடியும், நிலத்துல விழுந்து வணங்க முடியும், அவ்வளவுதான் என்னால பண்ண முடியும். Thank you. உன் முன்னாடி I am helpless. என்ன செய்யறதுன்னு தெரியாம கை கூப்பி நிக்கிறேன். இறைவா நன்றி, thank you. எந்த அதிர்வுகள் வந்தாலும் உன் கையை பிடிச்சிட்டு நான் நடந்து போயிடுவேன். இறைவா, நான் குழந்தை, அதிர்வு வந்தா நான் கையை விட்டுருவேன், நீ புடிச்சுக்கோ என் கையை. God please hold my hand, please help me. உனக்கு எப்படி நன்றி சொல்வேன்னு தெரியல, எப்படி திருப்பி கொடுப்பேன்னு தெரியல. ஆனா என் வாழ்க்கையை நான் வீணடிக்க மாட்டேன். இந்த உலகத்துக்கு நிறைய செய்வேன். இந்த உலகத்துல நிறைய நல்லது நடக்கட்டும். என் வழியா, எங்க வழியா நிறைய நல்லது நடக்கட்டும்.